வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து உங்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். The power of பர்சுவேஷனுங்கிற புக்கை பற்றி உங்கள்கிட்ட 3 நாளாக நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். திரும்பி நம்ம சார்லி மங்கருக்கு நன்றி சொல்லுவோம். சார்லி மங்கர் இல்லைன்னா இந்த புஸ்தகத்தை நான் படிச்சிருக்கவே மாட்டேன். சார்லி மங்கர் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃப்லேயும் இது ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுவார். இந்த ஒர்க் புக்கு டெஃபினட்டாக ஒர்க் ஆகும். இந்த புக்கை வந்து நீங்கள் வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணுவீங்க. இது எந்தெந்த சர்க்கம்ஸ்டான்சஸில் எப்போ யூஸ் ஆகுங்கிறதே உங்களுக்கு தெரியாது. இது வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ண முடியும், உங்களை யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் நீங்கள் பர்சுவேட் பண்ணுவீங்க, பர்சுவேஷன் எப்படி நடக்குங்கிறதுக்கு இது இம்பார்ட்டண்ட் புக். இந்த புக்கை ராபர்ட் சிட்லானிங்கிறவர் எழுதியிருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கு நான் படித்தது, இம்பைப் பண்ணது, யூஸ் பண்ணது எல்லாமே வந்து நம்மளோட தலைவர் சார்லி மங்கர்னால தான். இதனால் எனக்கு நிறைய அட்வான்டேஜ் லைஃப்பில் வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த புக்கோட பல காப்பிகளை நான் வந்து பல பேருக்கு கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கும் இதில் பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. இன்றைக்கி 4வது பாயிண்ட் பேச போகிறேன். இந்த 4வது பாயிண்ட், இந்த புக்கில் டோட்டலாக 6 சாப்டர் இருக்குது. 6 நாளில் முடிச்சிடுவேன். பட் இந்த 6 நாளில் நான் 10 நிமிஷம் பேசுகிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக இது புரியாது. இந்த புக்கை நீங்கள் எடுத்து படிக்கணுங்கிறது என்னோடய ஆசை. இன்றைக்கி நான் பேச போகிறது அத்தாரிட்டி. ஃபிகர்ஸ் இன் அத்தாரிட்டி வந்து பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க சொன்னால் இது ரைட்டு தப்புன்னு நம்ம கேட்காம அந்த ஆள் சொன்னால் கரெக்டாக தான் ஏன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஒரு சின்ன வில்லேஜ் செட்டப்பில் ஒரு டாக்டராக இருக்கிறவரோ இல்லை ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கிறவங்களுக்கோ பயங்கரமாக மரியாதை இருக்கும். ஏன்னா அந்த ஊரில் அவங்க 2 பேர் தான் மேக்ஸிமம் படிச்சிருப்பாங்க. இல்லாட்டா அந்த போஸ்ட் மாஸ்டராக இருப்பார். அந்த காலத்தில், நான் சொல்கிறதெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி, அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கும். அந்த காலத்தில் அந்த போஸ்ட் மாஸ்டர் தான் லெட்டரை படித்து காமிப்பார். அந்த லெட்டரை படித்து காட்டுறதுக்கே அவருக்கு கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அது மாதிரி பழைய சினிமாவில் போய் பார்த்தீங்கன்னா அது மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஏன்னா அந்த படிப்புங்கிறது, எபிலிட்டி டு ரீட் அண்ட் ரைட்டுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கன்ஃபர் பண்ணிடுச்சு. இன்றைக்கி லெட்டர்லாம் டெலிவரியே கிடையாது. லெட்டர் யாரும் டெலிவரும் பண்ணுறதில்ல, யாரும் கடிதமும் எழுதுறதில்ல. எல்லாம் வாட்ஸ்அப்பு, ஃபோனு, இல்லாட்டா இமெயிலு. ஸோ அந்த அத்தாரிட்டியே போயிடுச்சு. பட் ஸ்கூல் டீச்சரும் ஸ்கூல் பிரின்ஸிபலும் இந்த டாக்டருக்கும் இருக்கிற அத்தாரிட்டி எப்போதுமே இருக்கும். நம்ம உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை பார்த்து கடவுள் மாதிரி பார்ப்போம். ஏன்னா அவரால் தான் உங்கள் உடம்புல என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு சொல்லி திருத்தி உங்களை வந்து மருந்து கொடுத்து சரி பண்ண முடியும். ஒரு டீச்சருங்கிறவர் வழிகாட்டி. அவர் சொல்லிக் கொடுக்குற பாதையில் போனால் நம்ம லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும். நான் ரீசெண்டாக ஐடிஎஃப்சி வைத்தியநாதனை பற்றி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அவர் வந்து அவரோட கம்பெனி ஷேர்ஸை பல பேருக்கு கொடுத்துட்டார். அவர் பிட்ஸ் பிலானியில் இன்ஜினியரிங் படித்து அதுக்கப்புறம் எம்பிஏ எங்கேயோ போய் படித்தார். அவரோட வாழ்க்கையில் அவரோட மேக்ஸ் டீச்சரை தேடி அவர் போனார். தேடி கஷ்டப்பட்டு அவர் ஒரு பெரிய அமௌண்ட் ஆஃப் ஷேர்ஸை அவருக்கு எழுதி வச்சார். ஏன் எழுதி வச்சார்னா, அவர் இல்லைன்னா மேக்ஸ் கூட படிச்சிருக்க மாட்டார். அந்த சமயத்தில் அவர் போய் பிட்ஸ் பிலானிலையும் சேர்ந்துருக்க மாட்டார். இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில் இருந்திருக்க மாட்டார். யாரெல்லாம் அப்துல் கலாமோட புக்கை படிச்சிருக்கீங்களோ அவர் திரும்பி திரும்பி பல அவரோட டீச்சர்ஸை பற்றி பேசுவார். ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுத்தவர் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில், மெட்ராஸில் அவர் படித்த காலேஜில் டிப்ளமா படித்த இடத்துல அவருக்கு ஏரோடைனமிக்ஸ் சொல்லி கொடுத்தவர். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவர் ராமநாதபுரமில் படிக்கும்போது ராமநாதபுரத்தில் சொல்லி கொடுத்தவர் 5ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸு. அதுக்கு முன்னாடி அவருக்கு பறவைகள் எப்படி பறக்குது அப்படின்னு ராமேஸ்வரத்துலேயே ஒரு ஸ்கூல் டீச்சர் சொல்லி கொடுத்தது. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அவங்க வந்து கலாமோட வாழ்க்கையை ஷேப் பண்ணி ஒரு டைரக்ஷனை கொண்டு போகிறாங்க. இது மாதிரி நம்ம அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகர்ஸ் பார்ப்போம். இந்த அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகர்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். எனக்கு பிடிச்ச எக்கனாமிஸ்டில் ஒரு பெரிய economist Friedrich von Hayek. Friedrich von ஹயக்குக்கு இன்ஃபர்மேஷனும் எக்கனாமிக்ஸுக்கும் வந்துக்காக ஒரு நோபல் ப்ரைஸும் கொடுத்தாங்க. ப்ரைஸ் வந்து is information signalling. விலைவாசி ஏறுது இறங்குறத வச்சு நம்மளால் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியும்னு ஒரு பேப்பருக்காக அவருக்கு நோபல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அவர் பல பேப்பர் எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேப்பர் என்னென்னா, லெஃப்டிஸ்ட். அந்த காலத்தில் லெஃப்ட்டு தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ ரைட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த லெஃப்டிஸ்ட் வந்து அத்தாரிட்டியில் இருக்கிறத யூஸ் பண்ணி பவர் பிடிக்கிறதுல ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ அவங்க டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஸ்பெஷலாக ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவில் நடக்கிறதும் அது மாதிரி தான். ஒரு கோவிலும் ஒரு கடவுளையும் நம்பி ஓட்டு கேட்டுட்ருக்கோம். நம்ம 10 வருஷம் என்ன பண்ணோங்கிறத விட்டோம், அதில் ஓட்டு கேட்கல. ஒரு கோவிலுங்கிறது ஃபெய்த்து, அது இருக்கா இல்லையான்னு நான் ப்ரூவே பண்ண முடியாது. அந்த கடவுளுங்கிறது ஒரு மித்திக்கல் அத்தாரிட்டி ஃபிகர். அந்த அத்தாரிட்டி ஃபிகரை நம்ம கடன் வாங்கி ஓட்டு கேட்குறோம். இது மாதிரி அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகர்ஸுங்கிறவங்க அவுட் சைஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். கரெக்டாகவும் இருக்கும், தப்பாகவும் இருக்கும். ஆனால் கரெக்டாக இருந்தால் அவங்க பெண்ணும் பெருசாக ஸ்டேட்டஸ் ஏறிட்டே போகும். இந்த டிவிஎஸ், காட்ரேஜ், டாட்டாஸ் இவங்கெல்லாம் இதில் ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி நம்ம வந்து இந்த பையன் நல்லா படிச்சிருக்கிறான், ஓஹோன்னு மார்க் வாங்குவான், இவன் சூப்பர், இவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நார்மலாக ஐஐடி ஐஐஎம் படித்தவங்கள நம்ம மதிப்போம். இது மாதிரி அப்ராக்சிமேட்லி என் வயசில் இருக்கிற ஒரு பையன் ஐஐடி ஐஐஎம்மில் படித்து கோல்டு மெடல்லாம் வாங்கி ஒரு கம்பெனி ஆரம்பித்தான். அந்த கம்பெனி ஃபைனான்ஸ் கம்பெனியை ஆரம்பித்தான். அப்புறம் நிறைய ட்ரேடிங் கம்பெனியை ஆரம்பித்தான். அந்த கம்பெனி கம்ப்ளீட்டாக திவாலாயிடுச்சு. அவனை நம்பினவங்க 45 கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை போட்டு இன்றைக்கி கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. அவருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட டெபாசிட்டர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி நான் 20 வருஷத்துக்கு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவரோட ஐஐடி ஐஐஎம்மும் அவர் இருக்கிற கம்யூனிட்டி மேலே இருக்கிற அத்தாரிட்டியை நம்பி மக்கள் வந்து பணத்தை கொண்டு போட்டாங்க. அதனால நஷ்டம் ஆச்சு, பணம் போச்சு. ஸோ இது மாதிரி அத்தாரிட்டி ஃபிகர்ஸையும் நம்ம நம்பி பண்ணுறோம். சம் ஆஃப் it கரெக்டாக போகும், சம் ஆஃப் it தப்பாக போகும். சில பேர் வந்து இந்த அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகர்ஸை யூஸ் பண்ணி அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. டீச்சர்ஸ் எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கிறது, ஒரு சொந்தக்காரங்களை எல்ஐசி ஏஜெண்ட்டாக்கி மாமா சித்தப்பா வச்சு பாலிசி போடுறது, இதெல்லாம் கிளாசிக்கல் டூல்ஸ். அத்தாரிட்டி, ஒரு பர்சனுக்கு அத்தாரிட்டியில் இருக்கிறவங்கள யூஸ் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுறது, அந்த அத்தாரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இன்சென்டிவைஸ் பண்ணுறது. ஃபார்மா கம்பெனிஸ் இதை யூஸ் பண்ணுறதுல பெரிய எக்ஸ்பர்ட்ஸு. மருந்து எழுதுறது டாக்டர். நீங்கள் டாக்டர் எழுதின மருந்து தான் வாங்குவீங்க. டாக்டர் ஜெனரிக் மாத்திரை எழுத மாட்டார், டாக்டர் பிராண்டட் மாத்திரை தான் எழுதுவார். டாக்டருக்கும் ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கும் பல கணக்குகள் இருக்கும். அந்த கணக்குகளை எவ்வளோ தான் நீங்கள் ரெகுலேட் பண்ணாலும் ஃபார்மா இண்டஸ்ட்ரி டாக்டரை கவனிக்கலைன்னா இன் what ever way doctor வந்து மருந்து எழுத மாட்டார். டாக்டர் மருந்து எழுதலைன்னா ப்ராடக்ட் எவ்வளோ நல்லா இருந்தாலும் ஃபார்மா கம்பெனியில் சேல்ஸ் ஆகாது. அதனால் ஃபார்மா கம்பெனிங்கிறது is a classic case வேறு அவங்க அத்தாரிட்டி ஃபிகர்ஸை இன்சென்டிவைஸ் பண்ணுவாங்க. அந்த இன்சென்டிவைசேஷனால தான் ப்ராடக்ட் விற்கும். இந்த pharma companies, medical equipment companies, medical sales, school text book, college text book, இதெல்லாம் கிளாசிக்கல் அத்தாரிட்டி இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணுறது. லேப்ஸுக்கும் பல டாக்டர்ஸுக்கும் கான்டாக்ட்ஸ் இருக்கும். டாக்டர் இந்த லேபுக்கு போனால் நம்ம வேத வாக்கு மாதிரி அந்த டாக்டர்கிட்ட அங்கே தான் போவோம்.
இது மாதிரி authority based selling, authority based மார்க்கெட்டிங்கிறது pharma இண்டஸ்ட்ரியில், ஸ்கூலில் ரெண்டு இடத்துலையும் வெரி காமன். ஸ்கூலில் எந்த இடத்துல போய் எந்த யூனிஃபார்ம் வாங்க சொல்கிறீங்களோ அதை தான் வாங்குவாங்க. இதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் அத்தாரிட்டி. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்லேயோ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கலாம், இல்லை அவாய்ட் பண்ணுறத அவாய்டும் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24th February evening ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.